ஆன்மீக தகவல்ல இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது முக்கியமான விஷயம். எத்தனையோ மனிதருக்கு பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கு. உதாரணமா சொன்னீங்கன்னா குழந்தைகளுக்கு படிப்புல பிரச்சனையா இருக்கும், பெரியவங்களுக்கு வேலையில பிரச்சனையா இருக்கும், திருமணம் ஆகாதவங்களுக்கு ஆகலையேங்கிற பிரச்சனை, ஆனவங்களுக்கு ஆயிட்டுதேங்கிற பிரச்சனை, குழந்தை இல்லாதவங்களுக்கு இல்லையேங்கிற பிரச்சனை, குழந்தை இருக்கிறவங்களுக்கு வருமானம் இல்லையேங்கிற பிரச்சனை, இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்கும். ஆனா பிரச்சனைகள் அதிகரித்து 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 ஒரு இடத்துல நம்ம லாக் ஆகும்போது அது சங்கடமா மாறுறது. நம்ம பிரச்சனை இன்னொருத்தருக்கு அது தெரியும் போது அது நமக்கு சங்கடமா மாறுறது. இந்த மாதிரி சங்கடங்கள்லாம் தீர்க்கக்கூடியவர் யார் அப்படின்னு பார்த்தா சங்கடஹர சதுர்த்தி கணேசர் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு சங்கடஹர சதுர்த்தி. இந்த சங்கடஹர சதுர்த்தி அன்று நம்ம பிள்ளையாரை வழிபடுறது என்ன உன்னதமான பலன்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். பிள்ளையார் தான் முதற் முதற் கடவுள்னு சொல்லும். எந்த ஆலயத்துக்கு போனாலும் நம்ம பிள்ளையார் தான் முதற் முதல்ல வழிபடுவோம், உண்டா இல்லையா? அதே மாதிரி வீட்டுல பார்த்துட்டோம்னா எத்தனை மூளைகள் இருந்தாலும் கன்னி மூளைக்கு அவ்வளோ உத்தியோகம் நம்ம கொடுப்போம். அதே மாதிரி ஐயப்ப சுவாமி மாலை போடுறாங்க, முதல் எடுத்த உடனே கன்னி மூல கணபதியே சரணமையப்பா என்று சொல்லுவார்கள். அப்ப பிள்ளையாருக்கு அவ்வளவு மகத்துவங்கள் என்பது உண்டு. முன்னவனே ஆணை முகத்தவனே முக்தி நலம் சொன்னவனே தூய்மை சுகத்தவனே மன்னவனே சிற்பரனே செஞ்சடையான் சேகரனே நின்றால் சரணம் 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 சொல்லுவா. அவ்வளவு விசேஷங்கள் கொண்டவர் பிள்ளையார். கைத்தல நிறைகனி அப்பமுடவல் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி. இந்த கைத்தல நிறைகனி பாட்டி அவ்வளோ உன்னதமான வரிகள் அதுல கொடுக்கப்பட்டிருக்கு. பிள்ளையார வணங்கும் பொழுது அவ்வளவு மகத்துவங்கள் என்று அந்த பாடல்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. பிள்ளையார் அகவல், அவ்வை பிராட்டி வந்துட்டாங்கன்னா பிள்ளையார் அகவல், சீதக்களபும் செந்தாமரை போம் பாதச்சிலம்பும் பல இசை பாட பொன்னரை ஞானும் பூங்குயிலாடையும் சொல்லிட்டு பிள்ளையாருடைய அகவல்ல பிள்ளையாரை பற்றி கொடுக்கப்பட்டிருக்கு. சரி, மற்ற தெய்வத்துக்கு இல்லாத சிறப்புகள் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னா பிள்ளையாருக்கு இருக்கு. என்ன? தோப்புக்கரணம் அப்படின்னு சொல்லுவா. இந்த தோப்புக்கரணம் விட்டு பிள்ளையாரை பிரார்த்தனை பண்ணும்போது சர்வபாப நிவர்த்தின்னு சொல்லுவா. உங்களுக்கு உடல் ஆரோக்கியமாகும், ரெண்டாவது எல்லா பாபங்களும் நிவர்த்தி அப்படின்னு சொல்லுவா. ஒரு குழந்தை தப்பு பண்ணி எடுத்து என்ன பண்ணுவா? காதை பிடிச்சி எடுத்து தோப்புக்கரணம் போடுறத வழக்கமா எடுத்துட்டு இருப்பா. இந்த மாதிரி என்னைக்கு நம்ம பாபங்கள் செய்து அதுக்குண்டான தண்டனைகளை கரணங்களாக இடுறோமோ நம்மளுடைய ஜாதக கரணம் நிச்சயம் மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். பிள்ளையாரை வணங்கும் பொழுது எல்லா விதமான நன்மைகளை கொடுக்கும். நீங்க ஒருத்தருக்கு செல்வம் வேணும்னா லக்ஷ்மி பூஜையை பண்ண சொல்லுவா. அதே மாதிரி படிப்பு வேணும்னா சரஸ்வதி பூஜையை ஹயக்ரீவ வழிபாடை பண்ண சொல்லுவா. சக்தி வேணும்னா அம்பிகையை போய் பிரார்த்தனை பண்ண சொல்லுவா. ஆனா இந்த சங்கடஹர சதுர்த்தி மட்டும் பார்த்துட்டோம்னா விநாயக பெருமான் எந்தெந்த ரூபத்துல அனுகிரகம் பண்றாரு பாருங்களேன். நர்த்தன கணபதி, இந்த டான்ஸ் எல்லாம் ஆடின்னு இருப்பா. இவாளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நர்த்தன கணபதியாக காட்சி அளிக்கிறாராம். சக்தி கணபதி, உடல் ஆரோக்கியம் வேண்டும் நினைக்கிறவாளுக்கெல்லாம் சக்தி கணபதியாக காட்சி அளிக்கக்கூடியவளா இருந்துட்டு இருக்கார்.
அதே மாதிரி லக்ஷ்மி கணபதி, வீட்டுல செல்வம் வேணும்னு நினைக்கிறவாளுக்கு லக்ஷ்மி கணபதியாக காட்சி அளிக்கிறார். வித்யா கணபதி, படிப்பு இருக்கணும்னு நினைக்கிறவா வித்யா கணபதியா இருக்கணும்னு இருப்பா. படிப்பு இருக்கு ஆனா எல்லாத்துலயும் எனக்கு ஞானம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவளுக்கு ஞான கணபதினு சொல்லக்கூடிய கணபதியாக அனுகிரகம் பண்றார். தருண கணபதிங்கிற கணபதியில அனுகிரகம் பண்றார். நம்ம கணபதிங்கிற கணபதியாக அனுகிரகம் பண்றார். இது போன்ற பல ரூபங்கள்ல அனுகிரகம் பண்ணக்கூடிய தெய்வம் சுமுகஸ்த ஏகதந்தஸ்ச கபிலோ கஜகர்ணக லம்போதரஸ்ச உகடோ விக்னராஜோ விநாயக தூமகேதோ கணாதக்ஷ பாலச்சந்திர கஜானன வக்ரதுண்ட சூர்பகர்ண ஹேரம்ப ஸ்கந்த பூர்வஜகன்னு சொல்லுவா. பிள்ளையாருடைய பதினாறு சோடச நாமங்கள்ல பிள்ளையார பிரார்த்தனை பண்ணும்போது, பிள்ளையார மனசார வேண்டு கொள்ளும் பொழுது, பிள்ளையாருக்கு அருகம்புள்ள அர்ச்சனை பண்ணும் பொழுது எவ்விதமான குறைகளும் தீரும், மாற்றங்கள் நிகழும். எவ்வளையோ கஷ்டங்கள் இருக்கிறவாளுக்கெல்லாம் திக்கற்றோர்க்கு தெய்வம்தான் துணை என்று சொல்வது போல இந்த தெய்வம் நின்று துணை புரிவார். பிள்ளையார பிரார்த்தனை பண்ற மூஞ்சூருக்கே அனுகிரகம் பண்ணியிருக்காருன்னு சொல்லும் பொழுது நமக்கு அனுகிரகம் பண்ண மாட்டாரா? அப்பேற்பட்ட விசேஷங்கள் கொண்ட பிள்ளையார் வழிபாட்டுக்குண்டான சிறப்பான தினம் இன்றைய தினம். சாயந்தர வேளையில பிள்ளையாருக்கு போய் அபிஷேக ஆராதனை பண்ணுங்கோ, பிள்ளையாருக்கு தேங்காய் உடைங்கோ, பிள்ளையாருக்கு ஆராதனை பண்ணிக்கோங்க. கோயில்ல இருக்கக்கூடிய உளவார பணிகளை எடுத்து செய்யும் பொழுது நிச்சயமா நம்மளுடைய பிரார்த்தனைகள் கைகூடும்.